The History Payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். மத்திய கிழக்கு முழுவதும் பெரும் பரபரப்பும் கண்ணீருமாக, அதே மாதிரி உலகம் முழுவதும் பெரிய ஆச்சரியம், இஸ்ரேலால் இது எப்படி சாதிக்க முடிஞ்சுது அப்படின்னு. இப்போ குறிப்பாக லெபனான் மாதிரியான இடங்கள்ல நஸ்ருல்லா அவர்களுடைய அந்த இறப்புங்கிறது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. பொதுமக்கள் கூட பெரிய அளவில் அது கண்ணீர் சிந்தக்கூடிய காட்சிகள், அப்புறம் அந்த செய்தி வாசிப்பாளர்கள் அந்த செய்தியை சொல்லும் போதே அவங்க அழுகுறாங்க, அந்த காட்சிகள் எல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். சரி, இஸ்ரேலால் இது எப்படி சாத்தியப்பட்டுச்சு அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, அந்த லெபனானுடைய அந்த லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களுடைய அந்த பேஜர்கள், லேப்டாப்கள், வாக்கி டாக்கி இதெல்லாம் எப்போ வெடித்து செதறிச்சோ அப்போவே அவங்க பின்னடைவை சந்திச்சிட்டாங்க. ஆனால் அந்த ஹிஸ்புல்லா கணிக்காமல் விட்ட ஒரு விஷயமா நாம் எதை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், இந்த பொருட்களை வச்சே அந்த லெபனான் தலைநகரில் ஹிஸ்புல்லாவுடைய அலுவலகம், தலைமை அலுவலகம் எங்கே இயங்குதுங்கிற விஷயத்தையும், அதில் நஸ்ருல்லா அவர்கள் எங்கே இருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் இஸ்ரேல் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவங்க கணிக்காமல் விட்டாங்களாங்கிறது நமக்கு தெரியல. நம்ம ஏன் இதை சொல்கிறோம்னா, இஸ்ரேல் நடத்தினது மிக துல்லியமான ஒரு தாக்குதல். ஹிஸ்புல்லாவுடைய அந்த தலைமை அலுவலகத்தையும் அங்கே இருந்த நஸ்ருல்லா அவர்களையும் கொன்றதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை, துல்லியமான தாக்குதல். ஏன் ஏன்னா அவங்க சுரங்கத்துக்குள்ளே தான் இருந்தாங்க. மேலே பெரிய கட்டடங்கள் இருந்தாலும் சுரங்கத்துக்கு கீழே சில அடிக்கு கீழே தான் அவங்க இருந்தாங்க. அதுவும் அந்த சுரங்கம்ங்கிறது ரெண்டு அடுக்குகளை கொண்டது அப்படின்னு சொல்லப்படுது. அதில் பங்கர்ஸ் மிஷைலை வச்சு தான் அவங்க அந்த தாக்குதலை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்கிறாங்க. ஒரு பங்கர்ஸ் மிஷைல் வந்து சாதாரணமாக யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. உண்மையிலேயே அங்கே பங்கர்ஸ், அதாவது அந்த சுரங்கம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அதை பயன்படுத்துவாங்க. அப்போ தெரிஞ்சு அந்த இடத்துல பயன்படுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொன்னால் மிக நிச்சயமாக இந்த தலைமை அலுவலகத்தையும் நஸ்ருல்லா இருக்கும் இடத்தையும் இஸ்ரேல் கண்டுபிடித்து விட்டது. அதை உறுதி செய்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்திருக்கு. எப்போ அந்த பேஜர்லாம் வெடித்து செதறிச்சு பாருங்க, அதுக்கப்புறம் அந்த சில நாட்கள் அவங்க கேப் எடுத்தது, அது உண்மையிலேயே அங்கே தான் அவங்க இருக்காங்களா, நஸ்ருல்லா உட்பட எல்லாம் அங்கே தான் இருக்காங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு சில நாட்கள் பிடிச்சிருக்கு. அந்த நாட்கள் கூட விரல் விட்டு எண்ணக்கூடிய நாட்கள் தான். அதற்கு பிறகு இந்த பங்கர்ஸ் மிசைலை வச்சு அந்த மொத்த அலுவலகத்தையும் முடிச்சிருக்கிறாங்க. பங்கர்ஸ் மிசைல்னா எப்படிப்பட்டது அப்படின்னா, அது உடனடியாக போய் வெடித்து செதறாது. அந்த சுரங்கத்துக்குள்ளே அது போய்கிட்டே இருக்கும். அது அப்படியே கனைக்கும். அதாவது இந்த வெல்டிங் பண்ணும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த ஸ்பார்க்லாம் எப்படி வரும் அப்படின்னு. நிறுத்தி நிதானமாக அப்படியே அந்த ஸ்பார்க் வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்கள், அந்த தீப்பொறி அந்த மாதிரி கிணச்சிக்கிட்டே அது உள்ளே போய்கிட்டே இருக்கும். அது அப்படியே எல்லாத்தையும் அப்படியே உருக வச்சிரும். அந்த மாதிரியான ஒரு தன்மை கொண்ட ஒரு மிசைலை வச்சு தான் இதை சாத்தியப்படுத்தியிருக்கு இஸ்ரேல்.
இப்போ ஹிஸ்புல்லாவுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொன்னால், மிக நிச்சயமாக ஹிஸ்புல்லாவுக்கு இது பின்னடைவு மட்டுமல்ல, அவங்க பலகீனம் ஆயிட்டாங்க. ஒரு இராணுவ கட்டமைப்பை, ஒரு தேசத்துக்கு ஒரு இராணுவம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பை கொண்ட ஹிஸ்புல்லா இன்னைக்கு சில நிமிடங்களில் அந்த கட்டமைப்பையே இழந்துருச்சு. எப்போ அவர்களுடைய பயன்படுத்தக்கூடிய தகவல் தொடர்பு சாதனங்கள் வெடித்து செதறிச்சோ அப்போவே அவங்க பின்னடைவும் பலவீனமும் ஆயிட்டாங்க. இப்போ ஒட்டு மொத்தமாக அவர்களுடைய முதுகெலும்பு கூட உடைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம ஒப்புக்கொண்டு தான் ஆகணும். ஹிஸ்புல்லாவால் இனி எழ முடியாதா அப்படின்னா அவங்க வந்து எல்லா இடங்கள்லையும் சிதறி இருக்கிறாங்க. தலைமை அலுவலகமும் அதிலிருந்த தலைவரும் தான் அவங்கள வந்து ஒருங்கிணைச்சி வச்சுருந்தாங்க. இப்போ அந்த ரெண்டுமே இல்லைன்னு சொல்லும் பொழுது அவங்கள ஒருங்கிணைக்கிறது, அவங்களுக்குள்ள வந்து அந்த தகவல் பரிமாற்றம் நடக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இஸ்ரேலுடைய அந்த ஒரு கண்காணிப்பு வலைன்னு ஒன்று இருக்குது இல்லை, அவங்க பேசுகிறதையும் அவங்க கேட்க முடியுது, அவங்க பேசக்கூடிய அந்த வாக்கி டாக்கியை வச்சு அவங்கள தாக்க முடியுது அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்களால் எளிமையாக யாரோடவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு கொள்றதுங்கிறது தற்போதைக்கு சாத்தியம் இல்லை. ஆகையினால ஹிஸ்புல்லா மிக நிச்சயமாக அந்த இராணுவ கட்டமைப்பை இழந்திருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம் இந்த இடத்துல பார்க்கிறோம். அதே சமயம் வருங்காலத்தில் அது மறுகட்டமைப்பு ஆகுமா அப்படின்னா அது நமக்கு தெரியாது. சரி, இது மூலியமா நமக்கு வரக்கூடிய ஒரு கேள்வி, அடுத்த கேள்வி, இந்த போர் இதோட முடிஞ்சிருச்சா? இஸ்ரேல் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய தாக்குதலை குறைத்து கொள்ளுமா அல்லது முழுவதுமாக நிறுத்தி கொள்ளுமா அப்படின்னு நாம் பார்க்கும் பொழுது, இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாஹூ அவர்கள் ஐநா சபையில் அந்த ஆச்சன உரையை நீங்கள் எல்லாமே கேட்டிருக்கலாம். அந்த உரையில் இருக்கக்கூடிய சாரம் ஒரு வரியில சொன்னாக்கா போர் தற்பொழுதைக்கு நிறைவடையாது அப்படிங்கிறது தான். அவங்க முழு லெபனானுக்கு உள்ளேயும் தயாராக இருக்கிறாங்க அந்த லெபனானை தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வர்றதுக்காக. வான்வெளியிலிருந்து குண்டுகள் போட்டு அந்த ஹிஸ்புல்லாவையும் லெபனானையும் ரொம்பவும் பலகீனப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லையில் தரைப்படை தயாராக இருக்குது. அவர்களுடைய இராணுவ தளபதி அங்கே போய் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, விரைவில் நீங்கள் அங்கே உள்ளே போவீங்க, நீங்கள் அவங்களுடைய இடங்களை நம்ம வசப்படுத்துவீங்க அப்படிங்கிற அந்த காட்சிகள், இராணுவ வீரர்கள்கிட்ட பேசின அந்த காட்சிகளை கூட உங்களில் சில பேர் பார்த்துருக்க முடியும். ஆக இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது லெபனானை இஸ்ரேல் தன் வசப்படுத்துவதற்கு முழுமையான தயார் நிலையில் இருக்குது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சு கொள்ளுகிறோம். ஆக போர் அப்படிங்கிறது இப்போதைக்கு ஓயிற மாதிரி நமக்கு தெரியலை. தவிர இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாஹூ அவர்கள் சொன்ன இன்னொரு விஷயம் என்னென்னா, தன்னுடைய இறுதி எதிரி ஈரான் தான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். ஆக இந்த போர் ஈரான் வரைக்கும் போகும், ஈரானை தொடும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. அது உடனடியாக நடக்குமாங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் போருக்கு ஈரானை வரவழைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு திட்டம் இஸ்ரேல் கிட்ட இருக்கு. ஏன்னா நெதன்யாஹூ அவர்கள் பேசின அந்த பேச்சில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஈரான் அணு ஆயுதத்தை தயாரிச்சிருச்சுன்னு சொன்னால் அது எல்லாருக்குமே டேஞ்சரான ஒரு விஷயம், அதுக்கு முன்னாடியே அதை நாம் தடுத்தாகணும் அப்படிங்கிறாங்க. அப்போ அதுக்கு முன்னாடியே அதை தடுக்கணும் அப்படின்னா ஈரான் பேசினா கேட்குமானா கேட்காது. அப்போ ஈரானை போருக்கு இழுக்கணும், அப்போ அதோடைய ஈகோவை டச் பண்ணணும். அப்போ ஈரானை தூண்டினால் ஈரான் வலிய போருக்கு வரும். அதை பயன்படுத்தி ஈரானுடைய அந்த அணு ஆயுத மையங்கள் அந்த சோதனை கூடங்கள் எல்லாத்தையும் இஸ்ரேல் தகர்க்கும். அந்த இடங்கள் ரகசியமாக இருக்குது அப்படின்னு ஈரான் சொன்னாலும் நமக்கு தெரியும், இஸ்ரேல் அந்த ஈரானுடைய ஒட்டுமொத்த டேட்டாவையும் கொண்டு வந்து வெளியே போட்டாங்க. இஸ்ரேல் அதாவது ஈரான் தன்னுடைய அணு ஆயுத தயாரிப்பில் இவ்வளோ தூரத்துக்கு நெருங்கி இருக்கிறாங்க அப்படின்னு ஈரானுடைய டேட்டாவே கொண்டு வந்து வெளியே போட்டாங்க பக்கம் பக்கமாக. இதுக்கு அர்த்தம் என்னன்னா அங்கேயும் அவங்க ஊடுருவி இருக்கிறாங்க. அதனால தான் ஈரானுக்கு உள்ள படுகொலைகள்ங்கிறது சர்வசாதாரணமாகவே நிகழுது. தனக்கு ஆகாதவங்களை ஈரானை வச்சு ஈரானுக்கு உள்ளேயே இஸ்ரேல் முடிக்கிறதுக்கு காரணம் ஈரானுடைய அந்த மையம் வரைக்கும் அவங்களால ஊடுருவி இருக்க முடியுது. அதனால தான் இது எல்லாமே சாத்தியமாகுது. ஆகையினால மிக நிச்சயமாக ஈரானை போருக்கு வரவழைப்பதற்கான எல்லா சாத்தியங்களையும் இஸ்ரேல் உருவாக்குங்கிற விஷயத்தையும் நாம் இதில் தெரிஞ்சு கொள்ள முடியுது. சரி, லெபனானை தாண்டி அவங்க வந்து உடனடியாக ஈரான் பக்கம் திரும்புவாங்களா அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டமான கேள்விதான். அது ஒரு கஷ்டமான ஒரு விஷயம்தான். நம்ம ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, ஈரானை தாக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா ரொம்பவும் செலவு அதிகமாகும் இஸ்ரேலுக்கு. ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்காங்க, இடையில இரண்டு நாடுகள் இருக்குது. அப்போ அந்த ரெண்டு நாடுகளையும் தாண்டி போகணும் அப்படின்னு சொன்னால் இஸ்ரேலுக்கு முதல்ல அந்த ரெண்டு நாடுகளும் வசப்படணும். அப்போது சிரியா, ஈராக் இது மாதிரியான நாடுகள் அதுக்குள்ளே நுழையணும். அப்போ நீங்கள் சொல்லி வச்ச மாதிரி நெதன்யாஹுடைய பேச்செல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிரியா, ஈராக் மாதிரியான எதிரிகள் மொத்தம் ஏழு எதிரிகளோட நாங்கள் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நெதன்யாஹூ தெளிவாக சொல்கிறாரு. அப்போ இந்த ஏழு எதிரிகளுக்கு இருக்கக்கூடிய இடங்களுக்கு உள்ளேயும் இஸ்ரேல் பிரவேசிக்கும், அவர்களுடைய இடத்தை கட்டுப்பாட்டில் கொண்டு வரும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்போ கடைசியாகத்தான் ஈரான், அதற்கு முன்பாக அவங்க ஏமன் வரைக்கும் போகணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் மிக நிச்சயமாக இருக்கும். ஆகையினால இந்த போரை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது முடிவுக்கு வராது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ளுகிறோம். தவிர நாம் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணும். அது என்னென்னா, இந்த உலக அரசியலை பார்க்கும் போதும் இது ஒரு முடிவில்லாத ஒரு யுத்தம் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அடுத்தது இன்னொரு மிக முக்கியமான விஷயம், மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய மக்களுடைய வேதங்கள், அவர்கள் எந்த மதத்தை சேர்ந்தவங்களா வேணாலும் இருக்கட்டும், அவர்களுடைய வேதங்களும் இது ஒரு முடிவில்லாத ஒரு யுத்தம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறதையும் நம்ம வந்து பார்க்குறோம். ஆக இந்த அடிப்படையில் நம்ம பேசணும் அப்படின்னு சொன்னாக்கா இந்த நேம் ஆஃப் காட் சேனலில் தான் பேசியாகணும். அதில் இதை விடவும் இன்னும் தெளிவாக நாம் சில விஷயங்களை கூடுதலாகவே பார்ப்போம். சரி, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இறைவன் நாடினால் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.